Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து காளான் பிரியாணி எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து பட்டை, கிராம்பு, பூ, அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்துருக்குறேன். இது நல்லா பொரியட்டும். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு பழுத்த தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டையும் சேர்த்து விட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்து விட்டு 2 பச்சை மிளகாயும் சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற காளானை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த காளானையும் உள்ளே சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காளான்லலாம் நல்லா மசாலா சேர்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா 1.5 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன். 1.5 கிளாஸ் அரிசி 2-3 டைம் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10-15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸில் தான் நான் அரிசி எடுத்தேன். இதில் 1.5 கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து இப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸ் சேர்க்காம நார்மலாக வீட்டுக்கு வடிக்கிற அரிசி தான் சேர்த்துருக்குறேன். இப்போ அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் விசில் போட்டுடலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். 2 விசில் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த விசில்லாம் வந்து அடங்கினதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும் அரிசியெல்லாம் நல்லா உடையாமல் நம்ம போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அடிக்கடி எதுவுமே பிடிக்கவே இல்லை. நல்லா பொல பொலன்னு இருக்க ரைஸ் வந்து இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சிங்கனாலே போதும். இப்போ ரொம்பவே அட்டகாசமான காளான் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்குறப்ப, லஞ்ச் பாக்ஸில் செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து வெங்காய பச்சடி தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.